ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய ப்ராடக்ட்டில் எதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணினோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கவுனி கஞ்சி மிக்ஸ், அப்புறம் உளுந்தங்களி மாவு, உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் மூணுமே ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி அரைச்சிட்டு வந்து நல்லா சலிச்சிட்டு அப்புறம் தான் பேக் பண்ண அனுப்புவோம். கவுனி கஞ்சி மிக்ஸ் அப்புறம் உளுந்தங்கஞ்சி மிக்ஸ்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறேன். அதனோட லிங்க் எல்லாமே நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஹெல்த் மிக்ஸி நீங்கள் எந்த அளவு நீங்கள் குளிர்ந்த தண்ணியில் போட்டு அப்புறம் அடுப்பில் வச்சு காய்ச்சி குடிப்பீங்களோ அந்த மாதிரி தான் இது எல்லாமே சாப்பிடணும். க ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி, ஜீனி எது வேணாலும் நீங்கள் வந்து சே சாப்பிட்டுக்கலாம். இப்போ கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட்டு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் உப்பு கலந்து கூட சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மிக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். குறிப்பாக பெண்கள் நம்மளை சாப்பிடும்போது இடுப்பு வலி வரவே வராது. சிலருக்குலாம் பேக் பெயின் வந்து நாற்பது வயசுக்கு மேலே வந்துடும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த உளுந்தங்கஞ்சி மிக்ஸும் கவுனி கஞ்சி மிக்ஸும் ரெகுலராக சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரவே வராது. ஹேர் ஃபால் பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமாக சரியாகும். கவுனி கஞ்சி மிக்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடும்போது சுகர் லெவலில் கூட நம்ம வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதே மாதிரி உளுந்தங்களி மாவு வந்து நீங்கள் கருப்பட்டி சேர்த்தோ வெல்லம் சேர்த்தோ எது வேணாலும் தேவைக்கு தகுந்த மாதிரி க கிண்டு களி கிண்டி சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ இல்லை மூணு முறையோ கூட நம்ம வந்து சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர நம்மளுடைய ப்ராடக்ட்டில் முப்பது வகையான ப்ராடக்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you, bye.